ஒரு வழியா ரஷ்யா உக்ரைன் யுத்தம் முடியறதுக்கான அந்த ஒரு வாய்ப்பானது இப்போ கிரியேட் ஆயிருக்கு. ட்ரம்ப்போட அந்த ஒரு இருபத்தி எட்டு பாயிண்ட் அடங்கிய பிளானை ஆல்மோஸ்ட் கீவ் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நேற்று கீவோட பிரசிடென்ஷியல் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கையானது வெளியில வந்திருக்கு. இருபத்தி எட்டு பாயிண்ட்ல இருந்து எங்களோட சைடு இருக்கக்கூடிய சில கோரிக்கைகளை அமெரிக்கா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இருபத்தி எட்டு பாயிண்ட்டுக்கும் அந்த அக்ரிமெண்ட்ல இப்போ குறைஞ்சிருக்கு. இதை நாங்கள் வந்து வரவேற்றிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் இது சம்மந்தப்பட்ட செய்திகள் வெளியிடப்படும், எங்களுக்கு இதில் சம்மந்தம்ன்ற மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து முடியணும்னா எப்பயோ இது முடிஞ்சிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாசமே இந்த பிரச்சனை ஒரு முடியறதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் அதுல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா மூணு வருஷத்தையும் தாண்டி இந்த போரானது நடந்துருச்சு. ரெண்டு தரப்புலையுமே மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பையும் பொருட்சேதத்தையும் இது கிரியேட் பண்ணிருச்சு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ ரஷ்யா உக்ரைன்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு டைம் லைனை பார்க்க போறோம். இந்த யுத்தம் முடியறதுக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்புகள் இருந்துச்சு, ரஷ்யா எப்படியெல்லாம் அதை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, உக்ரைனும் அதை எப்படி முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ஆனால் நடுவில் எதனால இந்த யுத்தமானது அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்றதை சில டேட் வைஸ் டேட்டாவோட பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. முதல் விஷயமா நம்ம பார்க்க போறது இன்னைக்கு, அதாவது அபுதாபியில் ஒரு மீட்டிங் ஆனது நடந்துருச்சு. இது நடந்ததுக்கு அப்புறம் சில பாசிட்டிவான செய்திகளும் வெளியில வந்துட்டு இருக்கு. நான் அந்த வீடியோ பேசிட்டு இருக்கப்போ அந்த மீட்டிங் ஆனது ரஷ்யாவோட அதிகாரிகளுக்கு நடுவுல சாரி ரஷ்யாவோட அதிகாரிகளுக்கும் அமெரிக்காவோட அதிகாரிகளுக்கும் அபுதாபியில வச்சு இந்த மீட்டிங் ஆனது நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல உக்ரைன் கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் அது. என்னன்னா, எங்களுக்கு இந்த டீல் ஓகே. ஏன்னா ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த இருபத்தி எட்டு பாயிண்ட் அடங்கிய அமைதி ஒப்பந்தம், அந்த ஒரு பீஸ் பிளான்ன்றது சப்மிட் பண்றப்போ அதுல உக்ரைனுக்கு ஃபேவரட்டா ஒரே ஒரு பாயிண்ட் கூட கிடையாது. அவங்க வந்து மோஸ்டா அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சரி ஓகே இந்த யுத்தமானது நின்றுடும், ஆனா என்ன காஸ்ட்ல இந்த யுத்தமானது நிக்கணும்னா உக்ரைன் கிட்ட இருந்து எல்லாத்தையுமே உருவுறது தான் அந்த திட்டத்தோட ஒரு முக்கியமான சாராம்சமா இருந்துச்சு. The real winner America தான். ஸோ ரஷ்யா வந்து இந்த இடத்துல நிலங்களை எடுத்துப்பாங்க, உக்ரைனோட பலங்களை அமெரிக்கா எடுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில உக்ரைன் தான் தோக்குற மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா இதுல சில மாறுதல்களை பண்ணியிருக்கோம். அதாவது எந்த விதமான பிளான்ஸ்லையும் மாற்றங்களை கொண்டு வரல. ஆனா உக்ரைனுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலா, அதாவது இது வந்து எங்களால ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சில பாயிண்ட்ஸை ரிமூவ் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. ஆனா இது உக்ரைன் வந்து என்ன எப்படி இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. இருபத்தி எட்டு பாயிண்ட்ல எக்ஸாக்டா ஒரே ஒரு பாயிண்ட் கூட கம்ப்ளீட்டா உக்ரைனுக்கு ஃபேவரா இருக்கிற மாதிரி இல்லை. எல்லாமே வந்து ரஷ்யா சார்பில் ரஷ்யாவே எழுதி கொடுத்த மாதிரி தான் அந்த இடத்துல இருக்கு அமெரிக்காவோட பீஸ் பிளான்ல. அப்படி இருக்கப்போ இவங்க அதில் பாதிக்கு பாதியை குறைச்சா கூட எப்படி இருந்தாலும் கடைசியில் அடிவிட போகிறது உக்ரைனுக்கு தான். ஸோ இது என்ன கதை என்னன்றது இன்னும் வெளியில சரியா தெரியல. இந்த பீஸ் டீல் எப்போ சைன் பண்ணப்படுதோ அப்போதான் இது சம்மந்தப்பட்ட முழு அறிவிப்புகள்ன்றது வெளியில வரும். ஸோ இப்போ அந்த முக்கியமான டேட்டா என்னன்னா, ரஷ்யா ஒரு பக்கம் உக்ரைனுக்குள்ள ஈஸ்டர்ன் பகுதிகளில் வேகமாக தாக்க தொடங்கியிருக்காங்க. இதை கடந்த ஒரு நாலு அஞ்சு நாட்கள்லவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான டைம் லைன் ஆனது என் கண்ணில் பட்டுச்சு. நான் எப்போ வந்து இந்த மாதிரி போரிஸ் ஜான்சன் தான் இந்த ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், அவர் மட்டும் ஏடா கூடமா அந்த சகுனி வேலையை செய்யலைன்னா இந்நேரத்துக்கு ரஷ்யா உக்ரைன் போர் நின்றுட்டு இருக்குன்றதை நானும் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் டேட்டா வைஸ் நம்ம சொன்னதில்லை, சில குறிப்பிட்ட தகவல்களை நம்ம சொல்லாம விட்டுட்டோம். இது வந்து நேற்று தான் நான் முக்கியமாக கவனிச்சேன். ஸோ இப்போ அடுத்தது நான் சொல்ல போகிறது அதுதான். எந்தெந்த நாட்களில் ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை, அமைதி பேச்சுவார்த்தை ஆரம்பத்திலேயே நடந்துட்டு இருந்துச்சு, எப்படியெல்லாம் இந்த அமைதி பேச்சுவார்த்தை இந்த இடத்துல கெடுக்கப்பட்டுச்சு, எவ்வளவு நிலங்களை ரஷ்யா இப்போ ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்கன்ற ஒரு சிம்பிளான ஒரு டேட்டாவை சொல்றேன். பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சரியா சொல்லணும்னா இருபத்தி நாலாம் தேதி இந்த பிரச்சனைகளானது நடக்குது. ஏர்லி மார்னிங்ஸ்ல ரஷ்யா உக்ரைன் மேல அவங்களோட ஏர்ஃபோர்ஸை பயன்படுத்தி தாக்குதல் நடத்துறாங்க. இப்படி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்ச அந்த பிரச்சனை இருபத்தி எட்டாம் தேதி கணக்கு, அதாவது அடுத்த ஒரு நான்கு நாட்கள்ல எந்த அளவுக்கு பகுதிகளை ரஷ்யா பிடிச்சு வச்சிருக்காங்கன்னு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி கணக்கின்படி ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்கள், அதாவது உக்ரைனோட மொத்த நிலப்பரப்புல இருபது சதவீதம். கிரீமியாவை தவிர்த்து இருக்கக்கூடிய பகுதிகளை கணக்கெடுத்தனா உக்ரைனோட பதிமூணு சதவீதம் பகுதிகளானது இந்த இடத்துல ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. இருபத்தி எட்டாம் தேதி முதல் பேச்சுவார்த்தைன்றது நடத்தப்படுது. இந்த இருபத்தி எட்டாம் தேதி நடந்த பேச்சுவார்த்தை யாருக்கு யாருக்கு நடுவில் நடக்குதுன்னு பார்த்தோன்னா பெலாரஸுக்கும் உக்ரைனுக்கு நடுவில் நடக்குது. பெலாரஸ் இந்த இடத்துல முக்கியமான மீடியேட்டர் ஆக்ட் பண்றதுக்கு காரணம், பெலாரஸ்ல இருந்தும் ரஷ்யாவோட வீரர்கள் உக்ரைனுக்குள்ள நுழைஞ்சாங்க. சரியா இருபத்தி எட்டாம் தேதி பெலாரஸ்ல பெலாரஸோட பிரசிடென்ட் அலெக்சாண்டர் லுகஷென்கோவுக்கு சொந்தமான அவரோட ஒரு ரெசிஸ்டன்ஸ்ல முக்கியமான மீட்டிங் ஆனது நடத்தப்படுது. இந்த மீட்டிங்ல முதல்ல பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு நடுவுல ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வரணும். சீஸ் ஃபயர் ஏற்பட்டதுக்கு அப்புறமா அடுத்த கட்டமா பேச்சுவார்த்தைகளை தொடங்கலாம், அடுத்த கட்டமா நம்ம இந்த அமைதி எப்படி கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு முதல் முதல்ல அமைதி பேச்சுவார்த்தைக்கான அந்த ஒரு கான்செப்ட் தொடங்கினதே இந்த பெலாரஸ்ல வச்சுதான். இதுக்கு அடுத்தபடியா மார்ச் மாசம் மூணாம் தேதி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளானது தொடர்ந்துச்சு. இது பெலாரஸ் போலாந்து பார்டர்ல இருக்கக்கூடிய கெமான்கின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்தில் நடந்துச்சு. இதுல உக்ரைனோட அதிகாரிகளும் இதுல உக்ரைனோட ஃபாரின் மினிஸ்டர் டிமிட்ரி குலேபா அவர்கள் பங்கேற்றாரு. இதுல வைக்கப்பட்ட ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, ரஷ்யா சார்பில் நாட்டோல உக்ரைன் சேரக்கூடாது, உக்ரைனை டீ நாசிபிகேஷன் பண்ணணும். அதாவது உக்ரைன்ல நாசிசம்க்கு ஆதரவு தரக்கூடிய நிறைய நபர்கள் இருக்காங்க, அவங்கள உக்ரைனை விட்டு வெளியே போக வைக்கணும், ரஷ்யா கிட்ட ஒப்படைக்கணும்னு கூட சொல்லல. இது வைக்கப்பட்ட ஒரு முக்கியமான கோரிக்கையா இருந்துச்சு. இதுக்கு அடுத்தபடியா மார்ச் மாசம் அஞ்சாம் தேதி அப்போதைக்கு இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய நப்தாலி பெனட் அவர்கள் நேரடியா மாஸ்கோவுக்கு போயிட்டு புதின் அவர்களை சந்திச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கும் அதிகமா பேச்சுவார்த்தை நடத்துனது மட்டும் இல்லாம அங்கிருந்து கிளம்பி ஜெர்மனிக்கு போயிட்டு ஜெர்மனியோட சான்சலரா இருந்த ஒலாஃப் ஸ்கால்ஸ் அவர்கள் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாரு. இது வரைக்கும் டைம் லைனை பாக்குறப்போ உங்களுக்கு இதுல எந்த விதமான மாற்றமும் தெரியாது. இதுக்கு அப்புறம் தான் அந்த மெயினான கதையை ஆரம்பிக்குது. ஸோ ரஷ்யா கேப்சர் பண்ணக்கூடிய அந்த பகுதிகளை பார்த்தோம்னா பிப்ரவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது யுத்தம் தொடங்கி அடுத்த நான்கு நாட்கள்ல பதிமூணு பர்சன்டேஜ் இடத்த பிடிச்சிட்டாங்க. கிரீமியாவும் சேர்த்து இருபது பர்சன்டேஜ். ஸோ முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கிறப்போ, பெலாரஸ்ல நடக்கிறப்போ ரஷ்யா இந்த இடத்துல ஸ்டெடியா அவங்களோட கிரவுண்ட்ஸை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா தான் இதுல மேஜரான ட்விஸ்ட் வருது. உள்ள பெலாரஸை தாண்டி அடுத்ததா ஒரு நாடு இந்த இடத்துல அமைதி பேச்சுவார்த்தைக்கு உள்ள வர யாருன்னு பார்த்தோன்னா வேற யாருமே இல்ல, துருக்கி தான். மார்ச் மாசம் ஏழாம் தேதி மூணாவது கட்ட பேச்சுவார்த்தைகள் பெலாரஸ்ல நடந்துட்டு இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி ஆறாம் தேதி உக்ரைனோட ரொம்ப முக்கியமான ஒரு நபர் யாருன்னு பார்த்தோன்னா உக்ரைனோட இன்டெலிஜென்ஸ் ஆபீசர், ஆனா அது மட்டும் இல்லாம உக்ரைனோட பேங்கரா இருந்த டெனிஸ் கிரியாவ்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கொல்லப்படுறாரு. அவரோட உயிரற்ற உடலோட அந்த புகைப்படமானது ரொம்ப வேகமா பரவுது. இவர் ப்ரோ ரஷ்யன் ஸ்டாண்டர்ட்ல இருந்தாரு அப்படின்னு ஒரு வாதமானது இருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. இவர் உக்ரைனோட நிறைய கோரிக்கைகள், அதாவது உக்ரைன் வந்து பிரசிடென்ட்டை மாத்துறது மெயினான ரஷ்யாவோட ஒரு கோரிக்கையே உக்ரைன்ல நாட்டோவுக்கு எதிரான ஒரு சட்டம் கொண்டு வருது. அதாவது இதுக்கப்புறம் யார் ஆட்சிக்கு வந்தாலும் நாட்டோவில் உக்ரைன் சேராதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்குமே ஆதரவா ஜெலன்ஸ்கிக்கு ஒரு அட்வைசரான லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ அவர் கொல்லப்பட்டது இந்த யுத்தத்துல ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா மாறுச்சு. எல்லாருக்குமே ஒரு கேள்வியானது இந்த இடத்துல விழுது. ரஷ்யாவுக்கு ஆதரவா செயல்கூடிய நபரா சொல்லப்படுறவரு உக்ரைன்ல கொல்லப்படுறாரு. இவர் வந்து ரஷ்யாவோட கோல்ஸ் எல்லாம் ஓகே, நீங்க உள்ள வந்து பாத்துக்கோங்க, இதுக்கப்புறம் உக்ரைன் சேராதுன்னு ஜெலன்ஸ்கிக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய அளவுல இருக்காரு. அவர் கொல்லப்படுறாருன்னா சம்திங் ஏதோ அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக திருப்பி விடப்படுறாங்கன்றது அப்பதான் முதல்ல ஒரு பெரிய பேசு பொருளா மாறுது. இதுக்கப்புறம் தான் அந்த கதையை ஆரம்பிக்குது. மார்ச் பத்தாம் தேதி இவர் கொல்லப்பட்ட அடுத்த நாலு நாட்கள்ல உக்ரைனோட ஃபாரின் மினிஸ்டர் டிமிட்ரி குலேபா அவர்களும் ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் செர்கே லாவரோவ் அவர்களும் நேரடியா துருக்கியில சந்திச்சு ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. துருக்கியோட ஃபாரின் மினிஸ்டர் மெவிட் அவர்களை மீடியேட்டரா வச்சு இந்த ஒரு மீட்டிங் ஆனது நடத்தப்படுது. இது நல்லா பாத்துக்கோங்க, பத்தாம் தேதி மார்ச் மாசம். இந்த மார்ச் மாசம் பத்தாம் தேதி நடந்த இந்த ஒரு பேச்சுவார்த்தையானது ஜஸ்ட் ஒரு தொடக்கம் மட்டும்தான். மூன்று கட்டமா இந்த பேச்சுவார்த்தையை பிரிச்சாங்க. அதாவது மார்ச் மாசம் இறுதிக்குள்ள இந்த உக்ரைன் யுத்தம் நிக்கிறதுக்கான முதல் முயற்சிகளை எடுக்கணும்னு சொல்லிட்டு இதுல மூணு கட்டமான முடிவுகள் எடுக்கப்பட்டது. ஒன்னு, ரஷ்யா உக்ரைன் மேல பிரஷரை போடக்கூடாது. அதாவது ரஷ்யா வந்து இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா பகுதிகளும் சுத்தி வளைச்சிட்டாங்க. சரியா சொன்னா மார்ச் மாசத்தோட இரண்டாவது வாரத்துல உக்ரைனோட இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜுக்கும் அதிகமான இடங்களை ரஷ்யா பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கீவ்ல இருந்து இப்போ ஒரு சின்ன ஒரு மேப் டிஸ்பிளே பண்றேன். கீவ்ல இருந்து வெறும் முப்பது கிலோமீட்டர் தொலைவுல ரஷ்ய வீரர்கள் நின்றுட்டு இருக்காங்க. இது மார்ச் மாசம் பத்தாம் தேதி இந்த பேச்சுவார்த்தை நடந்தப்போ இருக்கக்கூடிய ஒரு டேட்டா. அண்ட் அது மட்டும் இல்ல, ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ஆல்மோஸ்ட் அறுபதுல இருந்து அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரம் உடைய ஒரு மிலிட்டரி கான்வாய், பத்தாயிரத்துக்கும் அதிகமான வீரர்கள், நூற்றுக்கணக்கான பீரங்கிகள், நூற்றுக்கணக்கான ஆர்ம்டு பர்சனல் கேரியர்ஸ், நூற்றுக்கணக்கான இன்னும் நிறைய இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸ் சொல்லிட்டு கீவோட வடக்கு பகுதியிலையும் கீவோட கிழக்கு பகுதியிலையும் இந்த முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க அந்த ஒரு மிகப்பெரிய செய்தி வெளியில வந்திருக்கும். சைக்காலஜிக்கலி உக்ரைனை இது போட்டு உடைச்சது. ஸோ முதல் கட்ட பேச்சுவார்த்தை துருக்கியில நடந்தப்போ ப்ராக்ரஸ் நடக்குது, ஸ்டெடியான ஒரு ப்ராக்ரஸ் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரஷ்யாவும் சொல்லியிருப்பாங்க, உக்ரைனும் சொல்லியிருப்பாங்க. அப்ப சரியா நடந்துட்டு இருந்த பேச்சுவார்த்தை இந்த இடத்துல ஏன் சொதப்புச்சுன்றது அடுத்தடுத்து நான் சொல்றப்ப உங்களுக்கு புரியும். ஸோ பத்தாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒப்பந்தம், அதாவது எழுதப்படாத ஒப்பந்தம் என்னன்னா, ஓகே, உக்ரைன் மேல ரஷ்யா ப்ரெஷரை போடக்கூடாது. அப்படி ப்ரெஷரை போடக்கூடாதுன்னா ரஷ்யா இதுக்கப்புறம் அட்வான்ஸ்மெண்ட்ன்றது ஆகக்கூடாது. அட்வான்ஸ்மெண்ட் ஆகுறாங்களோ இல்லையோ கியூவை அவங்க என்சர்க்கிள் பண்ணக்கூடாதுன்றதுதான் இந்த பேச்சுவார்த்தையோட ஒரு முக்கியமான நோக்கம். இதுக்கு அடுத்தபடியா திரும்பவும் மார்ச் பதினாறாம் தேதி ஒரு முக்கியமான அமைதி பேச்சுவார்த்தைக்கான ஒரு திட்டமானது மேற்கொள்ளப்படுது. மெக்காலோ பொடிலாக்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர் வந்து உக்ரைனோட அரசியல்வாதி, உக்ரைனோட ஒரு முக்கியமான நெகோசியேட்டர். இவர் சீஃபா அசைன் பண்ணப்படுறாரு. சீஃப் நெகோசியேட்டர்னு சொல்லக்கூடிய ஒரு பதவி அவருக்கு கொடுக்கப்படுது. உக்ரைன் சார்பில் பதினஞ்சு பாயிண்ட் அடங்கிய ஒரு பீஸ் ப்ரப்போசல் இந்த இடத்துல ரஷ்யா கிட்ட சப்மிட் பண்ணப்படுது. அதுக்கு சீஃபா இருந்தவர் இவர் தான். இந்த பதினஞ்சு பாயிண்ட்ல ரொம்ப ரஷ்யாவால பாராட்டப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, சட்டத்தை நாங்க இயற்றதுக்கு தயார், இதுக்கப்புறம் நாங்க நினைச்சாலும் நேட்டோவில் சேர மாட்டோம், உக்ரைன் வந்து நேட்டோவில் இதுக்கப்புறம் சேராது, ஆனா ஐரோப்பிய ஒன்றியத்துல உக்ரைன் சேர்றதை ரஷ்யா எந்த விதத்திலும் தடுக்க கூடாதுன்றதுதான் இதுல பதினஞ்சு பாயிண்ட்ல ரொம்ப ஒரு முக்கியமான அம்சமா பார்க்கப்பட்டுச்சு. இதுக்கு அடுத்தபடியா மார்ச் இருபதாம் தேதி திரும்பவும் ஒரு மீட்டிங் ஆனது நடக்குது. இதுல துருக்கியோட ஃபாரின் மினிஸ்டர் அவர்கள் நேரடியா ஒரு விஷயத்த சொல்லுவாரு. ரஷ்யா உக்ரைன் போர் கூடிய சீக்கிரத்துல நின்றுடும், ஸ்டெடியான ப்ராக்ரஸ் ஆனது இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. ரெண்டு தரப்பும் அடுத்து ஒரு மீட்டிங் நடக்கிறப்போ அமைதி ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுவாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ப்ராக்ரஸ் ஆனது இருந்துச்சு. மார்ச் மாசம் இருபதாம் தேதி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. இதோட அடுத்த கட்டமான பேச்சுவார்த்தை, அதாவது இந்த கிளைமேக்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, இது இருபத்தி ஒன்பதாம் தேதி இஸ்தான்புல்ல இந்த மீட்டிங் ஆனது ஷெடியூல் பண்ணப்படுது. இது வரைக்கும் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. அதாவது ரஷ்யா இதுக்கப்புறம் எந்த ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டையும் இந்த இடத்துல மேக் பண்ணல. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையானது நடத்தப்படுது. இந்த துருக்கியில நடந்த ஒரு பேச்சுவார்த்தை சக்சஸ்ஃபுல்லா முடியுது. துருக்கி மீடியேட்டரா ஆக்ட் பண்ண இந்த பேச்சுவார்த்தை உண்மையிலேயே சக்சஸ் ஆன ஒரு விஷயம் தான். ரஷ்யாவும் ஒத்துக்கிட்டாங்க, உக்ரைனும் ஒத்துக்கிட்டாங்க. உக்ரைனோட பகுதிகளிலிருந்து வித்ட்ராவல் பண்றதுக்கும் ரஷ்யா இந்த இடத்துல சரின்னு சொல்லிட்டாங்க. அதாவது முதல் பத்து நாட்கள்ல, சரியா சொன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிச்சு ஏப்ரல் மாசம் ஒன்பதாம் தேதி பத்து ஆகிய தேதிகள்ல ரஷ்யா முக்கியமான பகுதிகளை விட்டு வெளியில போனோம். முக்கியமான பகுதிகள் என்னன்னு பார்த்தோம்னா கீவ், செரினியூ, சுமி, ஜைதோமிர் ஓப்லாஸ்ட். இது எல்லாத்துல இருந்தும் ஏப்ரல் மாசம் எட்டாம் தேதிக்கு முன்னாடி ரஷ்யா வெளியேறணும். இதை ஏன் இந்த இடத்துல மெயினா போட்டாங்கன்னா, உக்ரைனுக்கு சுதந்திரமா முடிவெடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமையானது இருக்கணும். ஏன்னா இப்ப ரஷ்யா வந்து ஆல்மோஸ்ட் உக்ரைனோட தலையில ஒரு கன்னை வச்சுட்டு இருக்க மாதிரி, வெளியில நீ வரலனா உன்னை நான் அடிச்சிருவேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையா, லிட்டரலி மிரட்டுற மாதிரி ஒரு நிலைமையா இருக்கு. ஸோ இதனால உக்ரைனுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும். உக்ரைன் வந்து இந்த இடத்துல இண்டிபெண்டா செயல்படுறதுக்கு, அதாவது ரஷ்யா சொல்ற கோரிக்கைகளை அவங்க ஏத்துக்கிறாங்க, ஆனா அதுக்கான அவகாசம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கோரிக்கை ரஷ்யா கிட்ட வைக்கப்பட்டது. ரஷ்யாவும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இந்த ஏப்ரல் மாசம் இரண்டாவது வாரத்துல இதே துருக்கியில வச்சு உக்ரைனும் ரஷ்யாவும் பீஸ் டீல சைன் பண்ணுவாங்கன்றது அப்போ வந்து ஒரு பெரிய செய்தியா இருந்துச்சு. ஆனா மகாபாரதத்துல சகுனி ஒரு பெரிய விஷயத்த பண்ணியிருப்பாரு. நல்லா போயிட்டு இருந்த ஒரு ராஜ்யத்தை உள்ள நுழைஞ்சு கெடுத்து விட்ட பெருமை சகுனியை சாரும். இந்த இடத்துல சகுனியா உள்ள வந்தது அப்போ யூகேவோட பிரைம் மினிஸ்டரா இருந்த போரிஸ் ஜான்சன் ஐயா தான். நல்லா இந்த டைம் லைனை பார்த்துக்கோங்க.
இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாசத்துல ரெண்டு தரப்பும் ஒத்துக்கிறாங்க, நீ வெளியில போனோம், நான் இதுக்கப்புறம் நாட்டோல சேர மாட்டேன். இதுதான் மெயினான ஒரு விஷயம். ஏப்ரல் மாசம் எட்டாம் தேதி ரஷ்யா இந்த அத்தனை பகுதிகள்ல இருந்து பின்வாங்குறாங்க. உக்ரைனோட அந்த இடங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல வந்து உக்ரைன் நிறைய இடங்களை கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணதா செய்திகள் நடந்திருக்கு. ஆனா ரஷ்யா பின்வாங்கினதுக்கு முக்கியமான காரணம் துருக்கியில கொடுக்கப்பட்ட இந்த ஒரு உத்தரவாதம் தான். இதை வந்து நீங்க எந்த மீடியாவை எடுத்து பார்த்தாலும் சரி, இல்ல எந்த ஒரு ரிப்போர்ட் எடுத்து பார்த்தாலும் சரி, யூகேவை தவிர மற்ற எல்லா மீடியாவும் சொன்னது ஒரே விஷயம் தான் வித் ரிப்போர்ட்ஸோட. ஆனா ஏப்ரல் மாசத்துல முக்கியமான ஒரு விசிட் உக்ரைனுக்கு போகப்படுது. யாருடான்னு பார்த்தோன்னா ஐயா போரிஸ் ஜான்சன் அவர்கள் ஏப்ரல் மாசம் ஒன்பதாம் தேதி உக்ரைன்ல போய் காலை வைக்கிறாரு. இப்படி உக்ரைனுக்கு போன மனுஷன் யுத்தம் முடியும்னு எல்லாம் நினைச்சப்போ, ஜெலன்ஸ்கி நீ சண்டை போடு, உனக்காக நான் என்ன வேணா பண்றதுக்கு தயாரா இருக்கேன், நீ இறங்கி சண்டை போடுன்னு சொல்லிட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடத்துன்ற இடத்துல உள்ள போயிட்டு ஆயுதங்களை கொடுத்து மொத்தமா இந்த இடத்துல முடிச்சு விட்டாரு. ஏன்பா அப்ப அவர் சொன்ன உடனே ஆயுதங்கள் இந்த இடத்துல வந்துருச்சான்றது எல்லாருக்கும் ஒரு கேள்வியா இருக்கும். ஆனா ரஷ்யா இந்த இடத்துல இருந்து பின்வாங்குறப்பவே உக்ரைன் அவங்களுக்கு தேவையான எல்லா ஆயுதங்களையும் கொண்டு வந்து குவிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் ரஷ்யா முன்னேறி வர போறது இல்லை. அவங்க பின்வாங்கிட்டாங்கன்னா உக்ரைன் அந்த பகுதிகளை ஃபோர்டிஃபை பண்ணிட்டாங்க. ரஷ்யா மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு இந்த இடத்துல உள்ளாக வேண்டியது இருக்கும். ஸோ அவங்களோட பொசிஷன்ஸை செக்யூர் பண்ணிட்டு ரஷ்யாவை பின்வாங்கி போக வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க நினைச்சாலும் அதை பிடிக்க முடியாத மாதிரி ரொம்ப செக்யூர் பண்ணி வச்சுட்டாங்க. இதை இன்னும் ரொம்ப தெளிவான ஒரு டேட்டாவோட சொல்றேன். நீங்க இந்த டேபிளை கொஞ்சம் பாருங்க. இதை நீங்க பாக்குறப்போ உக்ரைன்ல எந்தெந்த அளவுக்கு இடத்தை எப்ப பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு தெரியும். இருபத்தி எட்டாம் தேதி முதல் பேச்சுவார்த்தை பெலாரஸ்ல நடந்தப்போ இருபது சதவீத இடம், அதாவது ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் உக்ரைனோட இடத்தை ரஷ்யா பிடிச்சு வச்சிருந்தாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச், அதாவது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கிறப்போ துருக்கியில நடக்கிறப்போ இருபத்தி ஏழு சதவீதத்துக்கும் அதிகமான நிலங்களை பிடிச்சு வச்சிருக்காங்க. இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததுல அப்போ வித்ராவல் பண்ணணும்னு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டதுக்கு அப்புறமா சரியா ஏப்ரல் மாசம் எட்டாம் தேதி அப்படியே எட்டு பர்சன்டேஜ் அடி வாங்குது. ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்த இடத்துல உக்ரைனோட இடங்களை ரஷ்யா பிடிச்சிருக்காங்க. மற்ற பகுதிகளில் இருந்து பின்வாங்கிட்டாங்க. ஏப்ரல் மாசம் எட்டாம் தேதி ரஷ்யா பின்வாங்கினதுக்கு அப்புறமா ஒன்பதாம் தேதி போரிஸ் ஜான்சன் அவர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இந்த மனுஷன் மட்டும் அப்போ எதுவும் பண்ணாம இருந்திருந்தாருன்னா இவ்வளோ பெரிய ஒரு இழப்பு இந்த இடத்துல வந்திருக்காது. அவர் பண்றதை பண்ணாரு. இந்த இடத்துல ஜெலன்ஸ்கி முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்தார். ஆனா பதவி போதையும் அதிகார திமிரும் இந்த இடத்துல யாரோட ஒருத்தருக்கு கிடைக்குதோ அவங்க அவங்கள வெற்றியாளராக காமிக்கணும்னு நினைப்பாங்களே தவிர இந்த இடத்துல மற்றதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஏன் பாப்பா உக்ரைனுக்கு வந்து சுதந்திரம்ன்றது கிடைக்கக்கூடாதா, என்னப்பா நீ இப்படி பேசணும்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல யாரா இருந்தாலும் அப்போதைக்கு ரஷ்யா என்ன சொன்னாங்களோ அதை தான் கேட்டிருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், ஒரு கமர்ஷியல் வார்ல ரஷ்யா வின் பண்றதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு உலகத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு எதிரியா, மிகப்பெரிய ஒரு எதிரியா உருவாயிட்டு இருந்த ஜெர்மனியவே கொஞ்சம் கொஞ்சமா அரைச்சு, எப்படி சொல்றது, மீட் கிரைண்டிங்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அரைச்சு ஓட வச்சவங்க இவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினது உக்ரைனோட வரலாற்றுல ஒரு முக்கியமான நிகழ்வா மாறி இருக்கு. ஸோ அந்த டேட்டாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.